இந்த தவுல் வித்வானாக டி எஸ் பாலையா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்தந்த கேரக்டரை இந்தந்த நடிகருக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி எப்படி தீர்மானம் பண்ணியிருக்காரு ஏ பி நாகராஜன். அதுலயே இந்த படம் வந்து பாதிக்கு மேல வெற்றி. சொல்லுங்கன்னு சொன்னா நான் தில்லானா மோகனாம்பாளத்தான் சொல்லுவேன்னு சொல்லி எம்ஜிஆர் அத்தனை பேரையும் தில்லானா மோகனாம்பாள் படத்தை பார்க்க வச்சிருக்காரு. வைத்துக்கொண்டே அதை டீல் பண்ற ஒரு காட்சியை வச்சிருந்தாங்க. இதை பல ஆண்டுகளுக்கு முன்னதாக திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட ஆருயிர் நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம எடுத்துக்கொள்ள போகின்ற படம் தில்லானா மோகனாம்பாள். நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், தில்லானா மோகனாம்பாளை ஒரு படம்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. அதை ஒரு படம் என்று ஏற்றுக்கொள்ளவே முடியாது. காரணம், படமா எடுத்ததில் வேண்டுமானால் அது படம், இல்லை என்றால் இது முழுக்க முழுக்க தில்லானா மோகனாம்பாள் சந்திராயன் ஒன்று, சந்திராயன் இரண்டு, சந்திராயன் மூன்று, ஆதித்யா என்கின்ற விண்கலம் போல், ராக்கெட் போல் இது மிகப்பெரிய ஆராய்ச்சி செய்து ஏவப்பட்டது தில்லானா மோகனாம்பாள். தில்லானா மோகனாம்பாள் வந்து ஒரு வெறும் படம் நினைக்காதீங்க. அது இஸ்ரோ விஞ்ஞானிகள் நிறைய பேர் கூடி நின்று நிறைய ஆராய்ச்சி பண்ணி அங்க ராக்கெட் விடுறாங்க பாத்தீங்களா, விண்கலத்தை கொண்டு செலுத்துறாங்க பாத்தீங்களா, அங்க எவ்வளவு ஆராய்ச்சி இருக்கிறதோ அவ்வளவு ஆராய்ச்சி தில்லானா மோகனாம்பாளில் உண்டு. தில்லானா மோகனாம்பாள் என்பது வெறும் படம் அல்ல, அது விண்ணிற்கு செலுத்தப்பட்ட அது ஒரு ராக்கெட், அது ஒரு வேற்று கிரகத்திற்கு அனுப்பப்பட்ட அது ஒரு செயற்கைக்கோள், அது போலத்தான் இது. தில்லானா மோகனாம்பாள் வண்ணப்படம், ஏ பி நாகராஜனின் கைவண்ணத்தில், திரை சித்திரகம் கே வி மகாதேவனின் இசை வண்ணத்தில், கவியரசர் கண்ணதாசனுடைய பாடல் வார்த்தைகள், நடிகர் திலகம் sivajiganesan, சிக்கல் சண்முக சுந்தரம் அந்த நாதஸ்வர கலைஞனாக முதல்ல இங்கேயே ஒரு பெரிய ஆராய்ச்சி நடத்திட்டாங்க. அந்த நாதஸ்வர கலைஞனாக நடிகர் திலகத்திற்கு எப்படியா கெட்டப் கொடுக்கிறது, அந்த நடிகர் திலகம் என்கின்ற உருவம் அந்த சண்முக சுந்தரம் என்கின்ற நாதஸ்வர கலைஞனுக்கு அந்த கதாபாத்திரம் இவரை தழுவியதா அல்லது இவரது உடல் திருமேனி அதை தழுவியதா, இரண்டும் இரண்டர கலந்து விட்டதே. ஒவ்வொரு அசைவிலும், ஒவ்வொரு அங்க அசைவிலும், ஒவ்வொரு பார்வையிலும், ஒவ்வொரு காட்சியிலும் நடிகர் திலகம் அந்த நாதஸ்வரத்திற்கென்றே பிறந்த கலைஞன் என்பது என்ன அழகாக வடிவமைக்கப்பட்டது.
sivajiganesan அவர்கள் அந்த நாதஸ்வரத்தை அப்படி எடுக்கும் போதே அந்த கலை குடும்பத்தில் பிறந்திருந்தால் தான் அப்படி எடுக்க முடியும். அந்த நாதஸ்வரத்துடைய நாக்கை எடுத்து அந்த இதழ்களின் இடையே அப்படி வைப்பாரு பாருங்க. அப்படி வச்சு அந்த அந்த இதழ்களை அப்படி மடிப்பாரு. அது நாதஸ்வர கலைஞனாகவே பிறந்தால் மட்டுமே தான் வரும். அப்புறம் அது அவ்வப்போது அப்படி ஊதிட்டு அப்படி எடுத்து அந்த கேப் பார்த்து எடுத்து பழையபடி அந்த ரசனையோடு அப்படி ஊதுறது. அதற்குள் காற்றை செலுத்துகையில் அவரது கன்ன கதுப்புகள் அப்படி அது ஊர் மாறுவது, அவரது கண்கள், அவரது அவர் பார்க்கின்ற தீட்சண்யமான பார்வை, மேடையில் அவர் உட்கார்ந்திருக்கின்ற அழகு, அவர் எழுந்து நடக்கின்ற நடை, அப்படியே ஒவ்வொன்றும் ஒரு நாதசுர கலைஞன் எப்படி இருப்பாரோ அப்படியே. அது ஒரு பெரிய ஆராய்ச்சி. சரி, கதாநாயகி நாட்டிய பேரொளி பத்மினி கேட்கவே வேண்டாம். அந்த அம்மா ஏற்கனவே நாட்டியத்துல சிறந்தவங்க. அந்த கேரக்டர் அப்படியே அவங்க கையிலேயே கொடுத்துட்டாங்க. இதுல ஆராய்ச்சிக்கே வழி இல்லை, அது அப்படியே செட் ஆயிருச்சு. அப்புறம் இதுல அந்த தவுல் வித்வானாக டி எஸ் பாலையா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்தந்த கேரக்டரை இந்தந்த நடிகருக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி எப்படி தீர்மானம் பண்ணியிருக்காரு ஏ பி நாகராஜன். அதுலயே இந்த படம் வந்து பாதிக்கு மேல வெற்றி. அங்கே ஒரு சமஸ்தானத்தினுடைய ராஜாவாக நம்பியார் அப்படியே அப்படியே இருப்பாரு. நடிகர் திலகம் sivaji ganesan பக்கத்தில் அமர்ந்து இன்னொரு நாயனத்தை ஊதுபவராக ஏ வி எம் ராஜன் அப்படியே. அந்தந்த கதாபாத்திரங்கள் அங்கங்க விளையாடுவாங்க. ஆனா வைத்தின்னு ஒரு கேரக்டர் கொண்டு வந்தாங்க பாருங்க நாகேஷுக்கு. ஆட்டே அப்பா, அவருக்கு அந்த விக்கும், அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த கண்ணாடியும், அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த கள்ளி சிப்பாவும், அந்த மேல போட்டிருக்க அங்கவசரத்தை நழுவ விட்டு பேசுறது, நாகேஷ் அவருக்கே உரிய அந்த சேஷ்டையில் நடிப்பது, அவ்வப்போது அந்த ஆங்கில வார்த்தைகளை கலந்து விடுவது, அந்த கேரக்டர் ஆராய்ச்சி பண்ணி நாகேஷ் கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா நாகேஷ் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டாரு. ஒரு தில்லானாமோகனாம்பாள் வைத்தி என்றால் எப்படி இந்த படத்துல நாதசுர கலைஞன் சண்முக சுந்தரமாக நடிகர் திலகம் வாழ்ந்து காட்டினாரோ அப்படியே நகைச்சுவை சக்கரவர்த்தி நாகேஷும் அந்த வைத்திக்கக்கூடிய கதாபாத்திரத்துல வாழ்ந்து காட்டினாரு. அதாவது சேஷ்டை மிகுந்த ஒரு வில்லனி கதாபாத்திரம். ஆக இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு காதல் படமா, ஒரு இசை படமா, அதிலும் ஒரு தமிழ் இசை படமா, அங்க என்ன நடக்குது, அந்த காட்சிகளையும் கதையை எப்படி சித்தரித்திருந்தார்கள். தில்லானா மோகனாம்பாள் வெளியாகி மாபெரும் வெற்றியை கண்டு கொண்டிருக்கிறது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் தமிழ்நாட்டுக்கு வந்த பிற நாட்டுக்காரர்களிடம், இன்னும் திரைத்துறையை ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்களிடம் தில்லானா மோகனாம்பாள் படத்தை டிக்கெட் எடுத்து அவங்க கொடுத்து போய் பாருங்க இருக்காரு. எதுக்குன்னா, எங்கள் தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாடு இது மாறாமல் கட்டுக்கொலையாமல் இப்ப நீங்க ஒரு படத்தை பார்த்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிடணும்னா இன்னைக்கு உங்களுக்கு சரியான படம் தில்லானா மோகனாம்பாள் தான். எங்க நாட்டுக்கு டிபிக்கல் எக்ஸாம்பிள் ஒரு படம் சொல்லுங்கன்னு சொன்னா நான் தில்லானா மோகனாம்பாளை தான் சொல்லுவேன்னு சொல்லி எம்ஜிஆர் அத்தனை பேரையும் தில்லானா மோகனாம்பாள் படத்தை பார்க்க வச்சிருக்காரு. ஆக எம்ஜிஆர் வெளிநாட்டுக்காரர்கள் பலரையும் தில்லானா மோகனாம்பாள் படம் பார்க்க அனுப்பி எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் இசை, எங்கள் கலாச்சாரம், பண்பாடு இவற்றை நீங்கள் ஒரே படத்தில் புரிந்து கொள்ள இது ஒன்றே வழி என்று இவர் டிக்கெட் எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. எம்ஜிஆர் தில்லானா மோகனாம்பாள் படத்தை அப்படி நேசித்திருக்கிறார். இந்த தில்லானா மோகனாம்பாள் படத்துல ஆச்சி மனோரமா கேரக்டர் ஜில் ஜில் ரமாமணி, அப்பா நடிகர் திலகத்தோட ஆச்சி மனோரமா உட்கார்ந்து பேசக்கூடிய அந்த காட்சியை நினைத்தால், நடிகர் திலகத்துக்கு முன்னாடி அந்த ஆச்சி மனோரமா அந்த நாதஸ்வரத்தை எடுத்து வாசிப்பதை பார்த்தால், ஆச்சி மனோரமாவே பாராட்டி பேசும் அளவிற்கு நடிகர் திலகம் இந்த ஆச்சி மனோரமா கதாபாத்திரத்திற்காகவே அவர் நாயனம் வாசிப்பதை அந்த காட்சியை பார்த்தால் என்ன அற்புதம். ஒவ்வொரு கதாபாத்திரமும் வெல் டிசைன்டு, நல்ல பேட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. அந்தந்த கதாபாத்திரங்கள் அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தில் வாழ்ந்து விட்டார்கள். இதுல வெஸ்டர்ன் இசை கலைஞர்களுக்கும் சிவாஜியின் தலைமையிலான நாதசுர தவில் வித்வான் இந்த குழுவினருக்கும் ஒரு இசை போட்டி நடக்கும். அந்த காட்சியை அருமையா படமாக்கி இருப்பாங்க. சிவாஜி அதுல அசத்திருப்பாரு. வெஸ்டர்ன்காரங்க வெஸ்டர்ன் வாசிப்பாங்க, இவங்க தமிழ் இசை வாசிப்பாங்க. தமிழ் இசை வாசித்த இதே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சுக்கிட்டு நடிகர் வெஸ்டர்னை வாசிப்பாரு. ஆனால் அவங்களால இதை டீல் பண்ண முடியாது. இந்த காட்சியை அவ்வளவு அழகா எடுத்திருந்தார்கள். இந்த காட்சி ஓடிக்கொண்டிருக்கும் போது திரையரங்கில் படம் பார்த்து கொண்டிருந்த அத்தனை பேரும் எழுந்து நின்று கைதட்டினார்கள். நமது தமிழ் இசையினுடைய அருமையை உயர்த்தினார். இப்போ இதையே பல ஆண்டுகளுக்கு பிறகு சங்கராபரணம் படத்துல அந்த படத்தினுடைய டைரக்டர் விஸ்வநாத் இதே மாதிரி, அதாவது சோமயாஜுலு ஒரு கர்நாடக சங்கீதத்தினுடைய வித்துவான், இவரை கிண்டல் கேலி பண்ணுவதற்காக அங்க ரெண்டு மூணு இளைஞர்கள் சேர்ந்து வெஸ்டர்ன் இசையில அவங்க பாடி காட்டுவாங்க. இவரு இந்த கர்நாடக சங்கீதத்தை கையில் வைத்துக் கொண்டே அதை டீல் பண்ற ஒரு காட்சியை வச்சிருந்தாங்க. இதை பல ஆண்டுகளுக்கு முன்னதாக தில்லானா மோகனாம்பாளில் மிக அருமையாக செய்திருந்தார் ஏ பி நாகராஜன். இது மாதிரியாக எத்தனை காட்சிகள்.
மறைந்து நின்று பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலை அழகா இல்லை இந்த சிலை அழகா என்று அந்த பத்மினி அப்படி நடனமிட்டு ஆடுவது, நடிகர் திலகம் அதை அப்படி மறைந்து நின்று பார்ப்பது, இந்த சூழல் கண்டு கண்ணதாசன் மறைந்து நின்றே பார்க்கும் மர்மம் என்ன, பத்மினி ஆடுவதை நடிகர் திலகம் மறைந்து நின்று பார்க்கிறார். ஏன்னா நடிகர் திலகத்துடைய சகாக்கள் டி எஸ் பாலையா, ஏ வி ராஜா இவங்கெல்லாம் அந்த நாட்டியத்துக்கு வந்திருக்காங்க. நீங்க எல்லாம் போங்க, நான் வரமாட்டேன்னு சொன்ன சிவாஜி இப்ப தன்னையும் அறியாமல் அவரே பார்க்க வந்துட்டாரு. அப்படி மறைஞ்சு நின்று பார்க்கறதுக்கும் கண்ணதாசன் அந்த பாட்டை மறைந்து நின்று பார்க்கும் மர்மம் என்ன, திரை திலகம் இந்த பாடல் காட்சியை ரசித்து இந்த பாடல் காட்சியை உள்வாங்கி அதை சண்முகப்பிரியா ராகத்துல வடிச்சு கொடுக்காரு மெட்டு. எப்படி சண்முக சுந்தரம் நடிகர் திலகம் கதாபாத்திரம், அவர் பேர் சண்முகம். இவர் மீது கதாநாயகி பத்மினி பிரியம் கொண்டதால், இந்த சண்முகத்தின் மீது அவர் பிரியம் கொண்டதால் இந்த பாடலை இவர் சண்முகப்பிரியா ராகத்தில் வடிவமைத்து கொடுத்திருக்கார். பாருங்க, ஒரு படத்துல எல்லா அம்சமும் கை கூடுதுன்னா சும்மா இல்ல. ஏ பி நாகராஜன் அடிப்படையா கதை கரு, மைய கரு, கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் ஆக்கி கொடுத்துட்டாரு. ஒரு விஷயம் ஒழுங்கா அமைஞ்சதுன்னா எல்லாமே ஒழுங்காத்தான் அமையும். இதுதான் லாஜிக். கண்ணதாசன் அவர் ஸ்டைலுக்கு என்னென்ன இந்த படத்துக்கு செய்யணுமோ அவர் செய்வாரு. நடிகர் திலகம் sivaji ganesan அவர் ஸ்டைலுக்கு இந்த படத்துக்கு எப்படி எப்படி தன்னை அர்ப்பணிக்கணுமோ அவர் அர்ப்பணிப்பாரு. அப்படியே ஒவ்வொரு கேரக்டரும் அவங்க அவங்கள அர்ப்பணிச்சாங்க. திரையிசை திலகம் கே வி மகாதேவன் ஒவ்வொரு காட்சியிலும் ஒரு இசையமைப்பாளரா ஒரு இசை இயக்குனரா தன்னை எப்படி அர்ப்பணிக்கணுமோ இவர் அர்ப்பணிச்சாரு. ஆக ஏ பி நாகராஜன் எடுத்துக்கொண்ட கதை களம், அதுல எல்லா அம்சமும் இடம்பெறுவதற்கான அஸ்திவாரம் இருந்ததால் இவர் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புகளை நம்பி கொடுத்தாரோ அத்தனை பேரும் அவரவர் பொறுப்புகளை ஏ பி நாகராஜன் எதிர்பார்த்தபடியும் செய்து கொடுத்தார்கள். அதற்கு மேலாகவும் செவ்வனே செய்து கொடுத்தார்கள். தில்லானா மோகனாம்பாள் அது ஒரு காதல் காவியமா? அது ஒரு தமிழ் திரை இசை காவியமா? தமிழ் திரை இசை, தமிழிசை காதல் காவியம். தில்லானா மோகனாம்பாள் தமிழிசை காதல் காவியம், இதுதான் உண்மை. ஆக இந்த தில்லானா மோகனாம்பாள் அது ஒரு படம் அல்ல. அது படமாக எடுத்து தியேட்டர்ல காமிக்கப்பட்டதுனாலதான் அது படம். இல்லை என்றால் நிச்சயமாக அதை பட வரிசையில் சேர்க்காதீர்கள். அது இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஏவிய Chandrayaan one, Chandrayaan two, Chandrayaan three, Aditya அது மாதிரியான ராக்கெட்டுக்கு ஒப்பிட்டு பாருங்கள், உண்மையும் அதுதான். ஆக தில்லானா மோகனாம்பாள் ஒரு படம் அல்ல, அது ஒரு ராக்கெட், அது ஒரு செயற்கைக்கோள்.
இதை உணர்ந்து பிறர் உணர பிளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றியுடன் உங்கள் தோழர் எல் வி ஆதவன்.